மேஷராசி அன்பர்களே, திரவிய லாபம் அப்படின்னு வரும். அப்படின்னு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமையப் போகிறது. ரிஷபராசிக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உடம்பு ஆரோக்கியம் உங்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசிக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் அமையும். கடகராசிக்கு கொஞ்சம் சுகத்தை கொடுக்கக்கூடிய வாரமாகவும், சிம்ம ராசிக்கு கொஞ்சம் உடம்பு படுத்துறது ஆரோக்கிய குறைவு அப்படிங்கிறது இருக்கும். கன்னி ராசிக்கு காரிய தடைகள். துலா ராசிக்கு வீட்டில் விசேஷம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சந்தோஷமாக இருக்கக்கூடிய வரன் பார்க்கறது போக வேண்டிய விஷயங்கள், விருந்து வருகைகள்லாம் அந்த வாரத்தில் இருக்கும். விருச்சிக ராசிக்கு எடுத்ததெல்லாம் ஒரு வெற்றியான ஒரு காலமாக அமையப்போகிறது. தனுசு ராசிக்கு கொஞ்சம் செலவு ஜாஸ்தியாக இருக்கும். மகர ராசி கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். கும்பராசிக்கு கொஞ்சம் செலவு ஜாஸ்தி இருக்கும். செலவு வந்து கட்டுப்படுத்தக்கூடிய செலவாக அமையும். மீன ராசிக்கு நீங்கள் எடுத்த காரியத்திலே செலவு கொஞ்சம் உண்டு, தன லாபம் உண்டு.